வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
போகி பொங்கலை ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை அறிவோமா? VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். தமிழ் ஆண்டின் மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று கொண்டாடப்படுவது போகி பொங்கல். இந்த நாள் பழையன கழித்து புதியன புகவிடும் நாளாக கருதப்படுகிறது. பழையவற்றையும் உபயோகமற்றவற்றையும் விட்டெறியும் நாளாக கருதுகிறோம். போகி அன்று வீட்டின் கூரையில் பூலாப்பூ சொருகப்படும். அன்றைய தினம் வீட்டில் தேங்கி போயிருக்கும் குப்பைகள், தேவையற்ற பொருள்களை அப்புறப்படுத்தப்பட்டு வீடு சுத்தமாக்கப்படும். வீடு மட்டுமல்ல, மனதில் இருக்கும் தீய எண்ணங்களும் தவறான எண்ணங்களும் நீக்கப்பட வேண்டும் என்பதே போகி பொங்கலின் தத்துவமாகும். போகி பண்டிகைக்கும் இந்திர தேவன் மற்றும் கிருஷ்ண பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதாவது தெய்வங்களின் அரசனாக விளங்கும் இந்திர தேவனை மக்கள் வணங்கி வந்தனர். இந்திரனுக்கு கொடுக்கப்பட்டு வந்த இந்த மரியாதை அவருக்குள் கர்வத்தையும் ஆணவத்தையும் அதிகரிக்க செய்தது. மற்றவர்களை காட்டிலும் தான் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இந்திரன் கருதினார். குழந்தை கிருஷ்ணருக்கு இது தெரிய வந்தவுடன் இந்திர தேவனுக்கு நல்லதொரு பாடம் கற்பிக்க விரும்பினார். கிருஷ்ணர் தன்னுடைய ஆடு மேய்க்கும் நண்பர்களை கோவர்தன மலையை வணங்க தூண்டினார். இதனால் ஆத்திரமடைந்த இந்திரதேவன் இடைவிடாத இடி, மின்னல், பலமான மழை மற்றும் வெள்ளத்தை உருவாக்க மேகங்களை அனுப்பினார். அந்த புராணத்தின்படி ஆடு மேய்ப்பவர்களையும் ஆடுகளையும் பாதுகாக்க மிகப்பெரிய கோவர்தன மலையை தன் சிறிய கைகளில் தூக்கினார். இந்திர தேவன் உருவாக்கிய புயலில் இருந்து அனைவரையும் காக்க அந்த மலையை தூக்கி சுமந்தபடியே நின்றார் கிருஷ்ணர். மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தது அந்த மழை. அதன் பின் தன் தவறையும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியையும் உணர்ந்து கொண்டார் இந்திரதேவன். பணிவுடன் இருப்பதாக வாக்களித்த இந்திரதேவன் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கோரினார். அன்று முதல் இந்திரனை கௌரவிக்கும் வகையில் போகி பண்டிகையை கொண்டாட கிருஷ்ணர் அனுமதித்தாராம். இதுவே பொங்கல் கொண்டாட்டத்திற்கு விதையாக அமைந்தது. இந்த பண்டிகை இந்திரனின் மற்றொரு பெயரை பெற்று புராண கதையாகவும் மாறியுள்ளது. இதையொட்டியே பொங்கலுக்கு முன் வீட்டிற்கு புது வர்ணம் பூசி வீட்டை அழகுபடுத்துகிறார்கள். பொங்கல் சமயத்தில் வீடு புது பொலிவுடன் காணப்படும். இது கிராமங்களில் பொங்கல் சமயத்தில் காண கிடைக்கும் இனிய காட்சி.
பழந்துயரங்களை அழிப்பதான இப்பண்டிகையை போக்கி என்றனர். அந்த சொல் நாளடைவில் மருவி போகி என்றாகிவிட்டது. அக்கால வழக்கப்படி வருடத்தின் கடைசி நாள் என்பதால் நடந்து முடிந்த நல்ல நிகழ்வுகளுக்கு நன்றி கூறும் நாள்தான் போகி என்போரும் உண்டு. போகி பண்டிகையின் போது போலி, வடை, பாயாசம் போன்றவை இறைவனுக்கு நிவேதனம் செய்யப்படும். போகி அன்று சில கிராமங்களில் ஒப்பாரி வைக்கும் பழக்கமும் உள்ளது. அங்ஙனம் அழுவது எதனால் என்பதை ஆராய்ந்த வரலாற்று அறிஞர்கள் அந்நாளை புத்தர் இறந்த தினம் என்று கண்டறிந்துள்ளனர். நாமும் போகி பண்டிகையின் போது வீட்டில் சில தேவையற்ற பொருட்களை அக்னியிலிட்டு எரிக்கலாம். ஆனால் தற்போது காற்று மாசு அதிகமாக உள்ளது. பிளாஸ்டிக் டயர்கள் உள்ளிட்டவை எருக்க எரிக்கப்படுவதால் காற்று மாசுபடும். எனவே பிளாஸ்டிக் டயர்கள் உள்ளிட்டவை எரிக்காமல் நம் பூமியையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டும். எனவே மாசில்லாத போகி பண்டிகையை கொண்டாட அனைவரும் முயற்சி செய்வோமா? நன்றி.